அனைவருக்கும் வணக்கம். UDISE ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வகுப்புகள் வந்து தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம ஆட் செய்வதற்கான வழிமுறை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது வகுப்புகள் வந்து உங்களுக்கு வந்து விடுபட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து ஆட் செய்யலாம் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது எவ்வாறு மேற்கொள்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சர்ச் பாரில் UDISE plus அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணால் UDISE plus வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே ஒரு கீழே வந்து காலங்கள் ஓப்பன் ஆகும். அதில் லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டூடெண்ட் மாடியூல்னு கொடுத்துருப்பாங்க. இதில் செலக்ட் ஸ்டேட் ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கோ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்துறேன் நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பள்ளிக்கான யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணியிருப்போம். அந்த பாஸ்வேர்டை போட்டுட்டு கீழே வந்து கேப்சா கோட் போட சொல்லியிருப்பாங்க. அதையும் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தோன்னா இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கும். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஏரோ பட்டன் இருக்கும். அந்த ஏரோ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணோன்னே ஒரு பாப்பப் வரும். இதை வந்து க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கிங்க. இதில் செக்ஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆட் செக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆட் செக்ஷனில் நம்ம அதாவது வகுப்புகள் வந்து நமக்கு புதுசாக வந்து உங்கள் வகுப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பெண்ட் ஆல் செக்ஷன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த வகுப்புகள்
எந்தெந்த வகுப்புகள் உங்கள் பள்ளியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம காட்டியிருப்பாங்க. அதில் கடைசி போயிட்டு அப்படின்னா எடிட் சிம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அந்த வகுப்பில் தமிழ் மீடியம் இருக்கா இங்கிலீஷ் மீடியமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணணும். எங்களது எல்லாமே தமிழ் மீடியம் இருக்கிறனால நான் தமிழ் மீடியம் அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துட்றேன். நீங்கள் ஃபுல்லாகவே தமிழ் அப்படின்னு ஃபுல்லாகவே டைப் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வகுப்பை கிளிக் பண்ணிக்கிறேன். அதுவும் எங்களுக்கு தமிழ் மீடியம் தான் இருக்குது. அதனால் தமிழ் டைப் பண்ணிவிட்டு அப்டேட் கொடுத்தா ஆட்டோமேட்டிக் சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் வந்துடுது. அதே மாதிரி தேர்ட் ஸ்டாண்டர்டு நான் கிளிக் பண்ணி ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் நான் வந்து தமிழ் மீடியமாக இங்கிலீஷ் மீடியமான செலக்ட் டைப் பண்ணி நான் வந்து அப்டேட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம புதுசாக வந்து செக்ஷன் ஏதாவது நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அந்த ஆட் செக்ஷனுங்கிற காலத்துக்கு போயிட்டு இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணிட்டு செக்ஷன் ஆட்டோமேட்டிக் பின்னு வந்துருச்சு. அதில் இங்கிலீஷ் மீடியம் இருந்துச்சு அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் போடுங்க. இருந்துட்டு நம்ம ஆட் செக்ஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய செக்ஷன் வந்து உருவாயிரும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு நம்ம வந்து நம்மளுடைய செக்ஷன் மற்றும் மீடியத்தை வந்து நம்ம அப்டேட் செய்யலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.